தன்மானம் என்கிற ஒன்றை இறுக பற்றி கொண்டிருக்கிற உலக தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்க tamil pechu engal moochu Raghavendran. பயணத்துணைவன் வாயிலாக உங்களை சந்திப்பதில் உள்ளபடியே பெருமகிழ்ச்சி. இந்திய விடுதலை போராட்டத்தினுடைய முதல் பெண் போராளி வீரப்பெரும்பாட்டி வேலுநாச்சியார், சிவகங்கை சீமையினுடைய மகாராணி வேலுநாச்சியாரினுடைய உயிரை ஒரு ஆடு மேய்க்கிற சிறுமி காப்பாற்றி இருக்கிறாள்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, வெள்ளைக்காரர்களை போரிட்டு வெற்றி பெற்ற வீரமங்கை வேலுநாச்சியார் வெள்ளைக்காரர்களிடமிருந்து தப்பித்து போன போது கொல்லங்குடி காட்டுப்பகுதி வழியா போறாங்க. அங்க காட்டுப்பகுதியினால சிவகங்கைக்கு எந்த பக்கம் போறது அப்படின்னு வழி தெரியாம தடுமாறி நின்ன போது அங்கே ஆடு மேய்க்கிற ஒரு 12 வயது சிறுமி, அவ பேரு உடையாள். அந்த 12 வயது சிறுமி வழி கேட்கறது நம்ம மகாராணி வேலுநாச்சியாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் போங்கம்மா, சீக்கிரம் போயிடலாம்னு வழிகாட்டுறா. பின்னாடியே வெள்ளைக்கார அதிகாரிகள் குதிரையில் துரத்தி கொண்டே வருகிறார்கள். இந்த ஆடு மேய்க்கிற 12 வயது சிறுமி உடையாளை பார்த்து, இந்த பக்கம் உங்க ராணி போனாங்களா, எந்த பக்கம் போனாங்க சொல்லு அப்படின்னு மிரட்டி கேட்குறாங்க. சிரிச்சுக்கிட்டே சொல்ல முடியாதுன்னு மறுக்கிறா. சொல்லலைன்னா உன்னை 2 துண்டா வெட்டி போற்றுவோம்னு சொல்லி எச்சரிக்கிறாங்க. அப்படி எச்சரிக்கிற போதும் கொஞ்சம் கூட அலட்டிக்காம அந்த 12 வயது சிறுமி உடையாள் சிரிச்சுக்கிட்டே சொன்னாலாம், 2 துண்டா என்னையா, 8 துண்டா கூட வெட்டி போடு, ஒரு நாளும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி நெஞ்சை நிமிர்த்திக்கிட்டு நின்ன அந்த தமிழச்சியினுடைய அந்த வீரம் வெள்ளைக்கார அதிகாரிகளின் கண்களை உறுத்தியது. உடைவாளால் அந்த உடையாளை 2 துண்டுகளாக வெட்டி போட்டார்கள். இந்த செய்தி வேலுநாச்சியாரின் காதுகளில் போய் அடைந்தது. வெள்ளைக்காரர்களை எதிர்த்து போரிட்டு வெற்றி பெற்ற பிறகு கொல்லங்குடி காட்டுப்பகுதியில் உடையாள் வெட்டுப்பட்ட இடத்திற்கு வந்து ஒரு நடுகல்லை நிறுவி காளியாகி காவல் தெய்வமாகி உடையாள் நம்மையெல்லாம் காப்பாற்றுவதாக நினைந்து தன்னுடைய வைரக்கல் பதித்த தாலியை அவளுக்கு காணிக்கையாக்கி வேலுநாச்சியார் காளியாகிய உடையாளை தொழுத அந்த இடம் இன்றைக்கு கொல்லங்குடி காளி கோயிலாக மாறியிருக்கு. அங்கே உடையாள்ங்கிற பெண் வெட்டுப்பட்டு செத்து போனா. அந்த வெட்டு உடையவள் தான் இன்னைக்கு கொல்லங்குடியில வெட்டுடையாள் காளியாக மாறி இருக்கிறாள்ங்கிற தல வரலாறு, புராணம், வரலாற்று உண்மை நமக்கு தெரியப்படுத்துகிறது. தெய்வீகமும் தேசப்பற்றும் எனது இரு கண்கள் என்று சொன்ன முத்துராமலிங்க தேவரினுடைய அந்த சிவகங்கை சீமையில் கொல்லங்குடி பகுதியில் தேசப்பற்றும் தெய்வீகப்பற்றும் நிறைந்த ஒரு இடமாய் இன்றைக்கும் கொல்லங்குடி காளி கோயில் இருக்கு. அந்த கொல்லங்குடி காளியை ஒவ்வொரு ஆண்டும் வேலுநாச்சியாரினுடைய அந்த வைரத்தாளியை காணிக்கையாக்கிய அந்த வைரத்தாளியை வைத்து வழிபடுகிற ஒரு மரபு இன்றைக்கும் இருக்கிறது. தன்னுடைய மண் சிறப்பாக இருக்க வேண்டும், தன்னுடைய அரசி சிறப்பாக வாழ வேண்டும், இந்த தேசம் விடுதலை பெற வேண்டும் என்று சொல்லி தன் இன் உயிரை வாளுக்கு வெட்டுப்பட்டு செத்துப்போன உடையாள் இன்றைக்கு ஒரு பகுதியினுடைய காவல் தெய்வமாக, வெட்டுடையாள் காளியாக மாறி நிற்கிறாள். அவளை அனுதினமும் ஆயிரம் ஆயிரம் பக்தர்கள் வந்து தரிசிக்கிறாங்க. ஏன் தெரியுமா? ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு சிக்கல், ஒரு கடினங்களில் இருந்து விடுபடுவதற்காக ஏமாற்றப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் தரப்பு நியாயங்களை எடுத்து வைக்கிற ஒரு நீதிமன்றமாக இன்றைக்கு கொல்லங்குடி காளி கோயில் இருக்கு. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு சொல்ற மாதிரி காளி கோயிலில் வந்து நாணயத்தை வெட்டி தனக்கு நியாயம் வேண்டும் என்று கேட்கிறவர்களுக்கு காளி நியாயத்தை செய்வாள், தர்மத்தை நிலைநாட்டுவாள் என்கிற நம்பிக்கை இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது. அரசாங்கத்தின் அனுமதியோடு அங்கே நாணயம் வெட்டி கணக்கு கேட்குதல் என்கிற நிகழ்ச்சி அனுதினமும் நடந்து கொண்டே இருக்கிறது. ஏதோ ஒரு சிக்கலில், அயர்ந்த பிரச்சனையில், ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்காமல் சோர்வோடு இருக்கிற நீங்கள் அத்தனை பேரும் அவசியம் தரிசிக்க வேண்டிய ஒரு ஆலயம் கொல்லங்குடி வெட்டுடையாள் காளி. அது மட்டுமல்ல, வரலாற்றை நேசிக்கிறவர்கள், தெய்வீக பலனை அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கிற அன்பர்கள், தேசப்பற்றும் தெய்வ பக்தியும் நிறைந்த இந்த கொல்லங்குடி காளியை வாழ்க்கையில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டும். மருது சகோதரர்கள், முத்துராமலிங்க தேவர், பெரும்பாட்டி வேலுநாச்சியார் என்று விடுதலை போராட்டம் சூடுபிடித்த அந்த சீமையிலிருந்து ஒரு 12 வயது சிறுமி தன் உயிரை கொடுத்து இன்றைக்கு காவல் தெய்வமாக, காளி தெய்வமாக மாறியிருக்கிற வரலாற்றை அடுத்த தலைமுறை பிள்ளைக்கு சொல்ல வேண்டாமா? யாதுமாகி நின்றாய் காளி, எங்கும் நீ நிறைந்தாய் என்கிற பாரதியினுடைய அந்த நிலைத்த கவிதையை பறைசாற்றுகிற தேசபக்தியும் தெய்வ பக்தியும் ஒன்றிணைந்திருக்கிற சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி வெட்டுடையாள் காளியை தரிசிக்க வேண்டும் என்கிற ஆசை இருந்தால் வாழ்க்கையில் ஒரு முறையாவது அவசியம் தரிசிக்க வேண்டிய ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தை அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு அவசியம் அறிமுகப்படுத்துங்கள். காளி யாதுமாகி நிற்கிறாள் என்கிற பாரதியின் அந்த நிலைத்த தத்துவத்தை அடுத்த தலைமுறைக்கும் தெரியப்படுத்துவோம். பயணத் துணைவன் உங்களுக்கான துணையாய் இருக்கிறது. Drop taxi வழியாக பாதுகாப்பான பயணத்தை இன்றே உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.